அன்பு மாணவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நான் பொதுவான சில எழுத்துப்பிழைகளையும் அதை எப்படி திருத்தி எழுத வேண்டும் என்பதையும் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதையும் நான் சொல்லப் போகின்றேன். இதையும் நீங்கள் நன்றாக கவனித்தால் உங்களுக்கு தேவையான அனைத்து உச்சரிப்பும் அனைத்து பிழைகளும் விலகிவிடும் என்பதில் ஐயமில்லை. நன்றாக எழுதவும் நன்றாக பேசவும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இதிலிருந்து கிடைக்கும் என்பது உறுதி. அடுத்ததாக வகுப்புக்கு போவோம். பொருத்தமான எழுத்தும் உச்சரிப்பும். மரத்தை வாளால் அறுக்க வேண்டும் என்பதுதான் சரியான வாக்கியம். மரத்தை வாளால் அறுக்க வேண்டும். நான் கடைசியில் அடைப்புக்குறிக்குள் சிவப்பு மையில் எழுதியிருக்கக்கூடிய எழுத்து இதற்கான விடையாகும், சரியான எழுத்து. நான் முதலில் அடிக்கோடு போட்டிருக்கக்கூடிய அந்த எழுத்து தவறான எழுத்து என்பதை நீங்கள் உணர வேண்டும். இங்கே மரத்தை வாளால் அரிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கின்றேன். அரிக்க, ஆ ரு அல்ல, ஆ ரு, அறுத்தல். மரத்தை அறுக்கத்தான் முடியுமே தவிர அரிக்க முடியாது. அறுக்க, மரத்தை வாளால் அறுக்க வேண்டும். ரூ, ரூ என்னும் எழுத்து தான் சரியான எழுத்து. அடைப்புக்குறிக்குள் போட்டிருக்கக்கூடியது அதற்கான விடையாகும். எல்லா வாக்கியங்களிலும் அடைப்புக்குறிக்குள் சரியான எழுத்துக்களை வரிசைப்படி எழுதியுள்ளேன். அதாவது ஒரு வாக்கியத்தில் இரண்டு தவறுகள் இருந்தால் அடைப்புக்குறிக்குள்ளும் இரண்டு எழுத்துக்கள் இருக்கும், முதலிலிருந்து கடைசி என்கிற முறையில். அடுத்த வாக்கியம், வனஜா ஒரு பேனா வாங்கினாள். வனஜா ஒரு பேனா வாங்கினாள். நன்கு உற்று பாருங்கள், நன்கு உற்று பாருங்கள். வனஜா அது ஒரு பெண்ணின் பெயர். அது சாதாரணமாக சிலர் சொல்லும் போது வனஜா என்று சொல்வார்கள். அதே போல நான் எழுதி போட்டிருக்கின்றேன் வனஜா சொல்லுவது போல. மூன்று சுழி நா அல்ல வனஜாவுக்கு, இரண்டு சுழிதான் வரும். அதே மாதிரி பேனா அல்ல பேனா. அதனால்தான் முதலில் உள்ள அந்த நா அந்த வனஜாவுக்கு உரிய நாவும், இரண்டாவது உள்ள நா பேனா என்ற வார்த்தைக்குரிய நாவும் ஆகும். அதான் அடைப்புக்குறிக்குள் சரியான விடையை எழுதியுள்ளேன் என்று முதலில் நான் சொல்ல காரணம். வனஜா ஒரு பேனா வாங்கினாள். நான் இங்கு எழுதி போட்டிருப்பதோ வனஜா ஒரு பேனா வாங்கினாள், அப்படி சொல்லக்கூடாது. வனஜா ஒரு பேனா வாங்கினாள். அடுத்த வாக்கியம், வாழை மீனின் வால் நீளமானது என்று உத்தேசித்தேன். ஆனால் இங்கே எழுதி போட்டிருப்பதோ சரியான முறையில் அதை வாசித்தால் வாழை மீனின் வால் நீளமானது என்றுதான் வரும். இப்போ வாழை மீன் என்று ஒரு மீன் இல்லை, வாழை, வாழை மீன் அலை.
அதான் முதல் அடைப்புக்குறிக்குள்ள முதல் எழுத்தான் அதற்குரிய சரியான விடை. லை, வாழை மீனின் வால் அல்ல வால். வால் என்பது அறுக்கக்கூடிய வாள் தான். இது மீனினுடைய வால். வாழை மீனின் வால் நீளமானது. நீளா லகரம். நீளம் என்று சொன்னாலோ அது நீல நிறம் என்று ஆகிவிடும். அப்படி ஒரு வாக்கியம் இல்லை. வாழை மீனின் வால் நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரு இது இல்லை. வாழை மீனின் வால் நீளமானது. அதாவது முதலில் உள்ளது வாழை லை, அடுத்ததாக வால் அதுக்கு வால் இல், அடுத்ததாக நீளமானது அது நீளமானது. இப்போ அடைப்புக்குறிக்குள் போட்டிருப்பது சரியான விடைகள். அதற்கு ஏற்ற முறையில் இதை சரியான முறையில் சொன்னால் இந்த வாக்கியத்தை எப்படி சொல்ல வேண்டும்? வாழை மீனின் வால் நீளமானது என்று சொல்வதே சரி. வாழை மீனின் வால் நீளமானது என்று இதில் உள்ளது போல சொல்வது தவறானது. அது தவறான எழுத்தும் தவறான உச்சரிப்பும் ஆகும். வாழை மீனின் வால் நீளமானது என்று சொன்னால் அது சரியான உச்சரிப்பு. அடுத்தது நிறைய பேர் போடக்கூடிய ஒரு தவறு, நன்றாக கவனிக்கவும். சிறுபான்மை என்ற வார்த்தையை எப்படி எழுத வேண்டும்? இலங்கையில் தமிழ் மக்கள் சிறுபான்மையினர் என்று எழுதி போட்டிருக்கின்றேன். பான்மை 3 சுழி நா அல்ல, 2 சுழி நா தான் சரி, நகரம் தான் சரி. இலங்கையில் தமிழ் மக்கள் சிறுபான்மையினர். இலங்கை நாட்டில் தமிழ் மக்கள் சிங்களவர்களுக்கு அடுத்தபடியாக சிறுபான்மையினராக உள்ளனர் என்பது அதனுடைய பொருள். இப்போ சிறுபான்மை மைனாரிட்டி என்பதற்குரிய அந்த சிறுபான்மையில் வரக்கூடிய அந்த நகரம் அதுதான் சரியான எழுத்து. ஆனால் நிறைய பேர் சொல்லும் போதும் எழுதும் போதும் சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லுகின்றார்கள், எழுதுகின்றார்கள். அது தவறு. இலங்கையில் தமிழ் மக்கள் சிறுபான்மையினர். அடுத்ததாக பழத்தோலை வழியில் போடாதே, அது சரியான வாக்கியம். இங்கே நான் எழுதி போட்டிருப்பதோ பழத்தோலை வழியில் போடாதே. இந்த லகரம் எழுதுவது தவறு. அதற்கான சரியான விடை ழா ழி, மகரழாவும் ழியும் அதிலிருந்து வரக்கூடிய ழி. பழத்தோலை வழியில் போடாதே, பழத்தோலை வழியில் போடாதே என்று சொல்வதுதான் சரி. அப்படி எழுதுவதுதான் சரி. நான் கோழிக்கோட்டுக்கு போனேன். கோழிக்கோடு என்பது கேரளாவில் உள்ள ஒரு இடம். பலரும் சொல்லும்போது கோழிக்கோடு கோழிக்கோடு என்று சொல்லுகின்றார்கள். தவறு. கோழிக்கோடு என்றுதான் சொல்ல வேண்டும். நான் கோழிக்கோட்டுக்கு போனேன். இ மகர இ மகரழா. அடுத்ததாக சாதாரணமாக தமிழில் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம், வழிமேல் விழி வைத்து காத்திருந்தான். வழிமேல் விழி வைத்து காத்திருந்தான். அதை நான் இங்கே எழுதி எப்படி போட்டிருக்கின்றேன்? வழிமேல் விழி வைத்து காத்திருந்தான்.
லகரம் போடுவது தவறு. இழி இழி ரெண்டு இடத்துலையுமே அந்த மகர ழாதான் வரும். வழிமேல் விழி வைத்து காத்திருந்தான். அடுத்ததாக அவனுக்கு புத்தகத்தை கொடுத்தேன். கொடுத்தேன் என்பதற்கு பதிலாக பலரும் கொடுத்தேன் கொடுத்தேன் நான் கொடுத்தேன் என்று சொல்வார்கள். அது தவறு. அவனுக்கு புத்தகத்தை கொடுத்தேன், அவனுக்கு புத்தகத்தை கொடுத்தேன். கூ சொல்லவும் கூடாது, எழுதவும் கூடாது. கொடுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக மரங்கள் நிழலை தரும். நிழல் எப்படி எழுதியிருக்கின்றேன்? இங்கே நியலை என்று எழுதியிருக்கிறேன். நியலை சில இடங்களில் நியல் என்று எழுதுகிறார்கள் சில இடத்து மக்கள். நியல் தப்பு, நிழல். நிழல் என்று எழுதுவதும் தவறு. அங்கும் மகரழாதான் போட வேண்டும். மரங்கள் நிழலை தரும். அடுத்து பாறை இடுக்கின் வழியாக நீர் பாய்ந்தது. பாறை, கெட்டியான பாறை, அந்த பாறை இடுக்கின் வழியாக நீர் பாய்ந்தது. பாறை எப்படி எழுத வேண்டும்? ரகரம். அடப்புக்குறிக்கள் சரியாக எழுதி போட்டிருக்கின்றேன். பாறை இடுக்கில், பாறை இடுக்கில். ஆனால் இங்கு எழுதியிருப்பதை படித்தால் பாறை என்று ஆகிவிடும். பாறை இடுக்கின் வழியாக நீர் பாய்ந்தது தவறது. பாறை இடுக்கின் வழியாக நீர் பாய்ந்தது என்று எழுதுவதும் சொல்லுவதுமே சரி. அடுத்தது சேவற்கோழி கூவியது. சேவற்கோழி, கோழி கோழி என்று சொல்லுவார்கள். கோழி என்று சொல்லக்கூடாது, அது கோழி. மகர ழா. சேவற்கோழி கூவியது, சேவற்கோழி கூவியது தவறு. அடுத்த வாக்கியம் பூசணிக்காய் வாங்கினாயா? பூசணிக்காய் வாங்கினாயா. நான் இங்கு எழுதி போட்டிருப்பதோ பூசணிக்காய் என்பதற்கு பூசணிக்காய் என்று எழுதியிருக்கின்றேன். அது 2 சுழி நா அல்ல, 3 சுழி நா. நகரம், நகரம் அல்ல நகரம். பூசணிக்காய் என்றுதான் சொல்ல வேண்டும். பூசணிக்காய் வாங்கினாயா. அடுத்த வாக்கியம் காலையில் கதிரவன் உதிக்கும் என்று எழுதி போட்டிருக்கின்றேன். அது தவறு. காலை அல்ல, காலை. காலையில் தான் கதிரவன் உதிக்கும். கதிரவன் என்றால் சூரியன். காலையில் கதிரவன் உதிக்கும். லகரம் வர வேண்டும். லகரத்துக்கு பதிலாக லகரம் வர வேண்டும். இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரிவதற்காக அதனோடு தொடர்புடைய இன்னொரு வாக்கியத்தை கீழே எழுதி போட்டிருக்கின்றேன். காளை மாடு வயலில் மேய்ந்தது. காளை மாடு என்பது தவறல்லவா? காளை மாடு தானே. இப்போ காளை மாடு வயலில் மேய்ந்தது. இப்போ காலை நேரம் என்பதை லகரம் போட்டு எழுத வேண்டும். ஆனால் விலங்கு என்ற அர்த்தம் வரக்கூடிய காளையை எழுதக்கூடிய நேரத்தில் லகரம் எழுத வேண்டும். அதான் காலையில் கதிரவன் உதிக்கும், அதே நேரத்தில் காளை மாடு வயலில் மேய்ந்தது. லை அதற்கு பதிலாக லை போட வேண்டும். அடுத்து அதிகமாக மதுரை மாவட்டங்களில் கூடுதலாக சொல்லக்கூடிய ஒரு தவறு, நான் ஒரு மாவட்டத்தை குறிப்பாக சொல்லவில்லை, மதுரை போன்ற மாவட்டத்திலும் வேறு சில மாவட்டங்களிலும் இப்படி சொல்லுகின்றார்கள். அதாவது பள்ளிக்கு பிராணியாகிய பள்ளிக்கு பள்ளி என்றும் பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடம் என்றும் சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அது தவறு. அதை விளக்குவதற்கான ஒரு வாக்கியம், பள்ளிக்கூட சுவரில் இரண்டு பள்ளிகள் இருந்தன என்று எழுதியிருக்கின்றேன். அது தவறு. பள்ளிக்கூட சுவரில் இரண்டு பல்லிகள் இருந்தன. பள்ளிக்கூடம் என்பதற்கு லகரம் தான் எழுத வேண்டும். சொல்லும் போதும் லகரத்தை தான் சொல்ல வேண்டும். பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் என்று சொல்லக்கூடாது. அதே போல பிராணியாகிய பள்ளியை பற்றி சொல்லும்போது பள்ளி என்று சொல்லக்கூடாது. அதை பள்ளி லகரம், லகரத்தை தான் சொல்ல வேண்டும். அப்போ இந்த வாக்கியத்தை சரியாக சொல்லும்போது பள்ளிக்கூட சுவரில் இரண்டு பல்லிகள் இருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். பள்ளிக்கூட சுவரில் இரண்டு பல்லிகள் இருந்தன, பள்ளியில் பல்லிகள் இருந்தன, பள்ளியில் பள்ளிகள் இருக்காது. சரிதானே? அடுத்தது, ஏழாம் வகுப்பில் விளக்கு எரியவில்லை. ஏழாம் வகுப்பு என்பதற்கு பதிலாக சிலர் ஏழாம் வகுப்பு என்று சொல்வார்கள். விளக்குக்கு பதிலாக விளக்கு என்று சொல்வார்கள். அது பெரிய தவறு. அது கேட்கும்போதுதான் ஒரே ஒரு அதை வட்டார மொழி என்று சிலர் வாதிடலாம். என்ன வட்டார மொழி? ஒரு சரியான முறையில் தமிழை சொல்லாவிட்டால் அந்த வட்டார மொழியை போற்ற முடியுமா? முடியாது. ஏழாம் வகுப்பில் விளக்கு எரியவில்லை, அப்படித்தான் எழுத வேண்டும், சொல்ல வேண்டும். ஏழாம் அல்ல ஏழாம். ஏழாம் வகுப்பில் விளக்கு அல்ல விளக்கு, எரியக்கூடியது விளக்கு அல்ல விளக்கு. ஏழாம் வகுப்பில் விளக்கு எரியவில்லை என்று சொல்வதே சரி. யாருக்காவது நாக்கு சரியான முறையில் இயங்காவிட்டால் இனியாவது இயக்கி பழகிக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகின்றேன் நான். ஏழாம் வகுப்பில் விளக்கு எரியவில்லை. அடுத்தது, மலை வாழைப்பழம் சாப்பிட்டாயா? பாருங்கள், மலை வாழைப்பழம் இப்படியும் எழுதுவார்கள். மலைக்கு மலை என்று எழுதுவார்கள். மலை வாழைப்பழம், மலை லை, மலை வாழைப்பழம் என்பதற்கு வாழை மகரழா, பழம் என்பதற்கு மகரழா, அதுதான் சரி. மலை வாழைப்பழம் சாப்பிட்டாயா என்று எழுதுவதோ அல்லது சொல்வதோ தவறு ஆகும். மலை என்பதற்கு அந்த லகரம் வராது, வாழைப்பழம் என்பதற்கும் லகரம் வராது. அடுத்தது, ஏலக்காய் என்ன விலை? ஏலக்காய் நறுமண பொருளாகிய ஏலக்காய், ஏலக்காய் என்ன விலை என்று எழுதுவதற்கு பதிலாக ஏலக்காய் என்பதற்கு பதிலாக ஏலக்காய் என்று எழுதுவதோ ஏலக்காய் என்று எழுதுவதோ தவறு. சொல்லும் போதும் ஏலக்காய் என்று சொல்லக்கூடாது, ஏலக்காய் என்று தான் லகரத்தை தான் சொல்ல வேண்டும். நல்ல அழுத்தம் திருத்தமாக பல முறை ல ழ ல ழ என்று நாம் திரும்ப திரும்ப சொன்னால் நிச்சயமாக சில நாட்களில் அதை சரியான முறையில் சொல்லிவிடலாம், சந்தேகமே இல்லை. அடுத்த வாக்கியம், திருதிருவென முழித்தான். நான் நினைத்த வாக்கியம் அதுதான், திருதிருவென முழித்தான். ஆனால் இங்கு எழுதி போட்டிருப்பதோ திரு துருவென முழித்தான். இப்போ ரூவுக்கு பதிலாக ரூ தான் எழுத வேண்டும், ரகரம் தான் எழுத வேண்டும். அதே மாதிரி முழித்தான் லகரத்துக்கு பதிலாக ழா எழுத வேண்டும். சரியான விடையை அடைப்புக்குறிக்குள் போட்டிருக்கின்றேன். திரு திருவென முழித்தான், திரு திருவென முழித்தான், அதுதான் சரி. அப்படித்தான் பேச வேண்டும், எழுத வேண்டும். உப்பளத்தின் அருகிலுள்ள கடையிலிருந்து அப்பளம் வாங்கினேன். உப்பளத்தின் அருகிலுள்ள கடையிலிருந்து அப்பளம் வாங்கினேன். உப்பளம் என்பது உப்பு எடுக்கக்கூடிய இடம். அந்த உப்பளத்தின் அருகிலுள்ள ஒரு கடை, அந்த கடையிலிருந்து அப்பளத்தை வாங்கினேன். நான் இங்கு தவறாக எழுதி போட்டிருக்கின்றேன். இங்கு உள்ளது அப்படியே படித்தால் உப்பளத்தின் அருகிலுள்ள கடையிலிருந்து அப்பளம் வாங்கினேன் என்பதுதான் இங்கே உள்ளது. அதை எப்படி சொல்ல வேண்டும்? உப்பளம் லகரம். உப்பளத்தின் அருகிலுள்ள கடையிலிருந்து அப்பளம் வாங்கினேன். உப்பளம் அப்பளம், உப்பளமல்ல அப்பளமும் அல்ல, உப்பளம் அப்பளம். அடுத்தது வழுக்கை தலையில் முடியே இல்லை. வழுக்கை தலை அடிக்கடி சொல்லக்கூடியது. என்னை போன்ற வழுக்கை தலை, எனக்குள்ளது போன்ற தலை. வழுக்கை தலையில் முடியே இல்லை. எனக்கு முடி இருக்கிறது, ஆனால் இது வேறொருவருடைய தலை. இப்போ வழுக்கை தலை எழுதும்போது எப்படி எழுத வேண்டும்? லூ போடக்கூடாது, லகரம் போடக்கூடாது, வாழு வழுக்கை ழா தான் போட வேண்டும். வழுக்கை தலையில் முடியே இல்லை, வழுக்கை தலை. அடுத்தது முழு பூசணிக்காயை முழு பூசணிக்காயை என்று எழுத வேண்டும். அதாவது முழு பூசணி என்று நான் எழுதி போட்டிருக்கின்றேன். முழு பூசணிக்காயை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல, அது ஒரு உவமை. முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல, இங்கு தவறாக எழுதியிருக்கின்றேன். முழு லகரம் வராது, இழுதான் வரும். முழு பூசணி நகரம். அப்படி சொல்லும்போது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல என்று எழுதுவதே சரி, சொல்லுவதே சரி. அடுத்தது முருகக் கடவுளின் மனைவி வள்ளி. முருகக் கடவுளுக்கு இரண்டு மனைவிகள், வள்ளியும் தேவயானியும். இப்போ வள்ளி என்பது ஒரு பெண்ணின் பெயர். இப்போ வள்ளி வள்ளி என்று எழுதியிருக்கின்றேன். வள்ளி லகரம் போடக்கூடாது, வள்ளி என்று எழுதுவதே சரி. முருகக் கடவுளின் மனைவி வள்ளி. சிலர் மனைவி என்பதற்கு கூட மனைவி என்று சொல்வார்கள். தயவு செய்து இனிமேல் சொல்லாதீர்கள் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோள். முருகக் கடவுளின் மனைவி வள்ளி. இனி நான் ஒரு முறை மதுரை புகைவண்டி நிலையத்தில் நிற்கும்போது அங்கே அனௌன்ஸ்மெண்ட் செய்கிறார்கள். அதை கேட்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருந்தது. மதுரையிலிருந்து விழுப்புரம் வழியாக செல்லும் புகைவண்டி கேட்கும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. விழுப்புரத்துக்கு விழுப்புரம் என்றும் வழியாக என்பதற்கு வலியாக என்றும் சொல்லுகின்றார்கள். வலி என்ன வலி? வலி என்றால் வேதனை தானே, இது வழி வே. அப்போ அதை சரியாக சொல்லும்போது மதுரையிலிருந்து விழுப்புரம் வழியாக செல்லும் புகைவண்டி என்றுதான் சொல்ல வேண்டும். மதுரையிலிருந்து விழுப்புரம் வழியாக செல்லும் புகைவண்டி. இந்த ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? மதுரையிலிருந்து விழுப்புரம் வழியாக என்று சொல்லும்போது கேட்பதற்கு ரொம்ப கன்றாவியாக இருக்கிறது. ஒழுங்காக விழுப்புரம் வழியாக என்று சொல்லும்போது எவ்வளோ இனிமையாக இருக்கிறது. சற்று சிந்தித்து பாருங்கள். இனிமேல் அப்படி சொல்ல முயலுங்களேன். அடுத்தது, கன்னியரும் காளையரும். கன்னியர் என்றால் இளம் பெண்கள், காளையர் என்றால் இளம் ஆண்கள். கன்னியரும் காளையரும் அது சொல்லும்போது கன்னியரும் காளையரும் என்று பலரும் சொல்லுகின்றார்கள். அது தவறு. கன்னி, கன்னி என்பதற்கு இரண்டு சுழி நாதான். கன்னியரும் காளையரும், கன்னியரும் காளையரும் என்று சொல்வதே சரி. கன்னியரும் காளையரும், ந லா. அடுத்தது, கூழானாலும் குளித்து குடி என்பது தமிழில் வரக்கூடிய ஒரு பொன்மொழி. அதை கூழுக்கு பதிலாக கூழ் என்று சிலர் சொல்லுவார்கள் அல்லது கூழ் என்று சொல்லுவார்கள். அப்படி இரண்டுமே தவறு. கூழ் மகரழா போடுவது சரி. கூழானாலும் குளித்து குடி, கூழானாலும் குளித்து குடி என்று சொல்வதே சரியான முறை. அதனால் தயவு செய்து இனிமேல் யாரும் கூழ் என்று சொல்லாதீர்கள். குளித்து என்பதற்கு குளித்து என்றும் சொல்லாதீர்கள். உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு அறிவு இருக்கா? சிலர் சொல்லும் போதும் எழுதும் போதும் உனக்கு அறிவு இருக்கா என்றெல்லாம் சொல்வார்கள். ரெண்டுமே தவறு. உனக்கு அறிவு தவறு, அறிவு அறிவு என்றே சொல்ல வேண்டும், எழுத வேண்டும். இருக்கா, இருக்கா அல்ல, இருக்கா, ரு ரகரம், அதுதான் சரி. உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா. அடுத்தது, பரம்பரை பரம்பரையாக, பரம்பரை பரம்பரையாக. இங்கே எப்படி எழுதியிருக்கின்றேன்? பரம்பரை பரம்பரையாக. ரகரம் வராது, ரகரம்தான் வரும். பரம்பரை பரம்பரையாக, ர ரை, பரம்பரை பரம்பரையாக. என்னை தள்ளி விடாதே, என்னை தள்ளி விடாதே. தள்ளி என்பதற்கு எப்படி எழுத வேண்டும்? லகரம் அல்ல, லா. என்னை தள்ளி விடாதே, என்னை அந்த பக்கத்தில் தள்ளி விடாதே. அடுத்தது இன்னொரு தமிழில் அடிக்கடி வரக்கூடிய ஒரு வாக்கியம், எறும்பு ஊற கல்லும் கரையும், எறும்பு ஊற கல்லும் கரையும், எறும்பு ஊற கல்லும் கரையும். கல்லுக்கு நான் இங்கு கல் என்று எழுதியிருக்கின்றேன், அது தவறு. கல்லும் லகரம்தான் எழுத வேண்டும். எறும்பு ஊற கல்லும் கரையும். பலரும் சொல்லுகின்றார்கள். நான் பல இடங்களில் தமிழ் சொல்லிக் கொடுத்த ஒரு தமிழாசிரியர். பல மாவட்டத்து மாணவர்களும் கல்லுக்கு பதிலாக கல்லும் கல் என்று எழுதுகின்றார்கள். ஒரு கல்லை எடுத்து வர சொன்னால், என்ன சார் கல்லா, பெரிய கல்லா சிறிய கல்லா என்று கேட்பார்கள். ஆனால் குடிக்கக்கூடிய கல்லுக்கு கல் என்றும் சொல்வார்கள். எவ்வளவு தவறான முறை. இப்போது எறும்பு ஊற கல்லும் கரையும் என்று சொல்வதே சரி. எறும்பு ஊற கல்லும் கரையும், கல்லும் அல்ல கல்லும் கரையும்.
இவ்வாறு பலரும் பல சந்தர்ப்பங்களில் தங்களை அறியாமலேயே பேசவும் எழுதவும் செய்யக்கூடிய சில எழுத்துப் பிழைகளை, உச்சரிப்பு பிழைகளை நான் இந்த வகுப்பில் தெளிவாக கூறினேன். இதை கேட்கும்போது சிலருக்கு அந்த அளவுக்கு பிடிக்காதது போல தோன்றலாம். ஆனால் நான் சொல்வதெல்லாம் 100 விழுக்காடு உண்மை. அவற்றை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினால் நிச்சயமாக உங்களுடைய தமிழ் உச்சரிப்பும் தமிழ் எழுத்து முறையும் சிறப்பாக அமையும் என்பது உறுதி. இனி உள்ள தலைமுறையாவது தமிழை நல்ல முறையில் பேச வேண்டும், எழுத வேண்டும் என்ற அவாவினால் இந்த செயலை நான் செய்திருக்கின்றேன். எனக்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டுமே இதுபோன்ற காரியங்களை எனக்கு இனியும் நல்ல முறையில் செய்ய முடியும். அதை மனதில் கொண்டு இந்த வகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவரும் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரிந்த அனைத்து குழுவிலும் இதை போஸ்ட் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.